ஜனவரி மாதம் 3ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரை எக்காலமும் நான் போற்றுவேன், அவர் புகழ் எப்பொழுதும் என் நாவில் ஒலிக்கும். திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து தந்தை பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவொரு தெய்வமே, உம்மை நாங்கள் புகழ்ந்து பாடுகிறோம். உமது புகழ் எப்பொழுதும் எங்கள் நாவில் ஒலிக்கும் என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து அறிக்கையிட்டு இந்த இரவு வேளையில் ஒரு குடும்பமாய் இந்த நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்களுக்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதித்து உம்மை துதிப்பாடி உம்மில் மகமகிழ்ந்து களி கூறுகிறோம். பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவருமில்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். ஆம் எங்கள் அன்பு தெய்வமே, அத காலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் எதிலுமே குறைவுபடாமல் நிறைவாய் நீர் எங்களை பாதுகாத்திருக்கிறீர். ஒன்றிலுமே நாங்கள் குறைபடவில்லை. சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடந்தாலும் உம்மை தேடுகிற நாங்கள் எதிலுமே குறைபடாமல் உண்ண உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, இருக்க இருப்பிடம் கொடுத்து, அன்பு செய்ய உறவுகளை கொடுத்து, எல்லா சூழ்நிலையிலும் தந்தையாக, தாயாக, உறவாக, நண்பனாக எங்களோடு கூட உடன் பயணித்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து இந்த இரவு வேளையில ஒரு குடும்பமாக எங்களை நீர் உம்முடைய பிரசன்னத்தில் அமரச் செய்திருக்கிறீரே. நன்றி சொல்லும்படி எங்கள் நாவுகளை நீர் கட்டவிழ்த்து விட்டிருக்கிறீரே. துதியின் ஆடை நீர் எங்களுக்கு உடுத்திருக்கிறீரே. உமக்கு நன்றி அப்பா. எல்லா துதியையும், எல்லா கனத்தையும், எல்லா மகிமையையும், எல்லா ஆராதனையையும் உம் ஒருவருக்கே நாங்கள் செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, அநேக நேரம் நாங்கள் உம்மை விட்டு விலகி இருந்தாலும், உம்முடைய பிரசன்னத்தை உணராமல் இருந்தாலும், உம்மை விட்டு வெகு தொலைவில் சென்றாலும் ஒரு நொடி பொழுது கூட நீர் எங்களை கைவிடுவதில்லை. உம்முடைய பிரசன்னம் எங்களை சுற்றி சூழ்ந்து நெருக்குகிறது. நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. அன்பு செய்ய உறவுகளை கொடுத்து எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று எங்கள் இன்பத்திலும் துன்பத்திலும் பலவீனத்திலும் சோர்விலும் எங்களுடைய இயலாமையிலும் எங்கள் அசதியிலும் அப்பா நாங்கள் சோர்ந்து போகும் நேரமெல்லாம் எங்களோடு கூட உடன் பயணித்தீரே. உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா, எத்தனையோ மனிதர்கள் நேற்று இரவு உறங்க சென்றவர்கள் இந்த நாளை காண முடியாமல் போயிருக்கலாம். அதிகாலை எழுந்தவர்கள் இந்த இரவு வேலையை காண முடியாமல் போயிருக்கலாம். அநேக போராட்டங்களோடு போராடி கொண்டிருக்கலாம். வெறுமைகளோடும் ஏமாற்றங்களோடும் தோல்வி மனப்பான்மைகளோடும் அநேக விதமான உலகத்திற்குரிய அப்பா கடன் பிரச்சனைகளோடும் குடும்ப போராட்டங்களோடும் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு நாளும் இத்தனை போராட்டங்களை நாங்கள் சந்தித்தாலும் உமோடு கூட நடக்கும்படி உம்முடைய கரத்தை பற்றி பிடித்து உம்முடைய ஆற்றலினாலும் பலனாலும் நாங்கள் இந்த வாழ்க்கையை போராடி முடிக்கும்படி நீர் கொடுக்கிற வல்லமைக்காக ஆற்றலுக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் பரிசுத்தர், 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 உமை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே சர்வ வல்லமையுள்ளவர், நீர் ஒருவரே எங்கள் ஆண்டவரும் எங்கள் மீட்பரும் எங்கள் கடவுளுமாயிருக்கிறீர். உலகெங்கும் வாழ்வோரே அனைவரும் ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடுங்கள், மகிழ்ச்சியுடன் ஆர்ப்பரித்து புகழ்ந்தேத்துங்கள். யாழினை மீட்டி ஆண்டவரை புகழ்ந்தேத்துங்கள், யாழினை மீட்டி இனிய குரலில் அவரை வாழ்த்தி பாடுங்கள் என்று சொல்லி அப்பா, நாங்கள் குழலூதி இசைத்து உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவராகிய அரசரின் முன்னே எக்காளம் முழங்கி கொம்பினை ஊதி ஆர்ப்பரித்து பாடுங்கள் என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரியர் பாடுவது போல அப்பா, மாந்தர் அனைவரோடும் இணைந்து, தாய் திருச்சபையோடு இணைந்து, தாய் கன்னிமரியாளோடு இணைந்து, எல்லா புனிதர்களோடு இணைந்து, காவல் சமணசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். நீர் பேசுகிற தெய்வமாக உம்மை எங்களுக்கு வெளிப்படுத்துகின்றீர். இந்த நாளிலும் கூட அப்பா, நீர் எங்களை எவ்வளவு அன்பு செய்கிறீர் என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். நம் தந்தை நம்மிடம் எத்துணை அன்பு கொண்டுள்ளார் என்று பாருங்கள். நாம் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுகிறோம். கடவுளின் மக்களாகவே இருக்கிறோம். உலகம் அவரை அறிந்து கொள்ளாததால் தான் நம்மையும் அறிந்து கொள்ளவில்லை. என் அன்பார்ந்தவர்களே, இப்போது நாம் கடவுளின் பிள்ளைகளாயிருக்கிறோம். இனி எத்தன்மையராயிருப்போம் என்பது இன்னும் வெளிப்படவில்லை. ஆனால் அவர் தோன்றும் பொழுது நாமும் அவரை போல இருப்போம். ஏனெனில் அவர் இருப்பது போல அவரை காண்போம் என்று சொல்லி, அப்பா, வரவிருக்கிற உம்மை நீர் இருப்பது போல நாங்கள் உம்மை பார்ப்போம் என்று சொல்லி உம்முடைய அன்பையும் உம்முடைய இரக்கத்தையும் எங்களுக்கு வெளிப்படுத்துகின்றீர். ஆமாண்டவரே, பாவங்களை நீக்கவே நீர் இந்த உலகத்திற்கு தோன்றினீர். அப்பா, பாவத்தை போக்க எங்களுக்காக நீர் பலியானீர். உம்மோடு இணைந்திருக்கும் நாங்கள் ஒரு நாளும் பாவம் செய்வதில்லை என்று சொல்லி உடைய வார்த்தையின் வழியாக இன்று நாள் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, பலவீனமானவர்களை நாங்கள் அநேக முறை பாவத்தில் விழுந்தாலும் நாங்கள் உம்மோடு இணைந்திருக்கும் பொழுது பாவம் எங்களை அணுகாது என்று எங்களுக்கு நீர் சொல்லிக் கொடுக்கின்றீர். அப்பா, பாவத்தை மேற்கொள்ள, பாவ வாழ்க்கை மேற்கொள்ள நாங்கள் உம்மோடு கூட இணைந்திருக்க வேண்டும் என்று இன்றைய நாளில் நீர் எங்களை உம்மோடு கூட இணைந்து வாழ அழைப்பு விடுக்கிறீர். ஆமாண்டவரே, உம்முடைய இறை வார்த்தையின் வழியாகவும் கூட அதோ நீரே கடவுளின் ஆட்டுக்குட்டி, நீரே இறைவனின் செம்மறி, நீரே எங்களுடைய பாவங்களை போக்குகிறவர் என்று சொல்லிக் கொடுக்கிறீர். நற்செய்தியில அப்பா, நீர் தம்மிடம் வருவதைக் கண்ட திருமுழுக்கு யோவான், இதோ கடவுளின் ஆட்டிக்குட்டி என்று சொல்லிவிட்டு, எனக்கு பின்வரும் இவர் என்னை விட முன்னிடம் பெற்றவர், ஏனெனில் எனக்கு முன்பே இருந்தார் என்று சொல்லிக் கொடுக்கிறார். ஆமாண்டவரே, திருமுழுக்கு யோவான் எலியாவின் உளப்பாங்கை கொண்டு மெசியாவின் வருகைக்காக மக்களை தயார் செய்தார் என்று சொல்லி நாங்கள் வாசிக்கின்றோம். அப்பா, நீர் வந்த பின் உம்மை இதோ கடவுளின் ஆட்டுக்குட்டி என்று சுட்டி காட்டினார். ஆமாண்டவரே, இந்த நற்செய்தியில திருமுழுக்கு யோவான் சொல்வதாக இடம்பெறுகின்ற எனக்கு பின்வரும் இவர் முன்னை விட என்னை விட முன்னிடம் பெற்றவர் என்பதுதான். ஆமாண்டவரே, இதோ நீர் உம்மை யார் என்பதை திருமுழுக்கு யோவான் முற்றிலுமாக அறிந்திருந்தார். ஆமாண்டவரே, உமக்கு சான்று பகர்ந்தார். தான் குறையவும் நீர் அவருள் வளரவும் அவர் ஆசித்தார். அப்படியாக நாங்களும் கூட எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் குறையவும் நீர் எங்களுக்குள்ள வளரவும் ஆசிக்கும் பொழுது இதோ எங்களை நீர் உயர்த்துவீர் என்று இன்றைய நாள் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். அப்பா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் அப்பா, நாங்கள் எங்களை மறைத்து எங்களுக்கு மடிந்து, எங்கள் உடலுக்கு மடிந்து, உலக ஆசைகளுக்கு மடிந்து உம்மிலே உயிர்க்க உம்மிலே வாழ இன்றைய நாள் எங்களை அழைப்பு விடுக்கிறீர். புனித பவுலடியார் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்துல பிறர் உங்களை விட மதிப்புக்குரியவர் என எண்ணுங்கள் என்று சொல்லிக் கொடுக்கிறார். ஆமாண்டவரே, எங்களை விட பிறர் மதிப்புக்குரியவர் என்று நாங்கள் எண்ணும் பொழுதுதான் இதோ எங்களுக்குள் இருக்கிற நீர் மகிமையடைவீர் என்பதை எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் நீர் சொல்லிக் கொடுக்கிறீர். இருதயத்துல தாழ்ச்சியோடும் இருதயத்துல சாந்தத்தோடும் உம்மை போல நாங்கள் வாழும் பொழுது உம்மை நாங்கள் மகிமைப்படுத்த முடியும். இதோ எங்களை நீர் மகிமைப்படுத்துவீர் என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். அப்ப அந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒவ்வொரு மகனையும் மகளையும் தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம் ஆண்டவரே. ஆண்டவர் முன் உங்களை தாழ்த்துங்கள், அவர் உங்களை உயர்த்துவார் என்று யாக்கோபு 4:10 நாங்கள் வாசிக்கிறது போல எங்களையே தாழ்த்தி எங்களையே வெறுமையாக்கி நீர் எங்களுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை நாங்கள் பூரணமாய் பெற்றுக்கொள்ள இந்த ஜெபத்துல இருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் நாங்கள் தாழ்த்தி அர்ப்பணம் செய்து ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. அப்பா, இந்த ஜெபத்துல ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடு கவலையோடு இணைந்து ஜெபித்து உம்முடைய ஆசீர்வாதங்களுக்காக காத்திருக்கிற பிள்ளைகளை நீர் ஒரு விசை கண்ணோக்கி பார்க்கும்படி உம்முடைய பரலோகத்தின் பலகணிகளை திறந்து ஆசீர்வதிக்கும்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். வாழ்க்கையில் அடைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தினுடைய தடைகள் நீங்கும்படி உம்முடைய பரலோக வல்லமை, உம்முடைய பரலோக அபிஷேகம், உம்முடைய பரலோக ஆசீர்வாதம் பிள்ளைகளை நிறைவாய் நிறைக்கும்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். அப்பா, இருதயத்தில் இருக்கிற பாரங்கள், சோர்வுகள், அசதிகள், கவலைகள், கண்ணீர்கள், உலகத்திற்குரிய போராட்டங்கள், கடன் பிரச்சனைகள், குடும்ப சுமைகள், இருதயத்துல மறைந்து கிடக்கிற ஒளிந்து கிடக்கிற எல்லா விதமான உலகத்திற்குரிய போராட்டங்கள், கண்ணீர் நிறைந்த சூழ்நிலைகள், நம்பிக்கையற்ற சூழ்நிலைகள் வேறறுக்கப்படுவதாக. நீர் நடாத நாற்றுகள், நீர் நடாத களைகள், விதைகள் குடும்பங்களிலிருந்து, தனிப்பட்ட மனித வாழ்க்கையிலிருந்து, இருதயங்களிலிருந்து வேறறுக்கப்படுவதாக. அப்பா, குடும்பங்களின் சமாதானத்தை குலைத்து கொண்டிருக்கிற சமாதானத்தை பிளவுகளையும் பிரிவுகளையும் கொண்டு வந்து குடும்பங்கள் அமைதியை இழக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உடைய பரிசுத்த ரத்தத்தின் வல்லமைக்கு, வார்த்தையின் வல்லமைக்கும், தூய ஆவியானுடைய அக்கினி கோட்டைக்கு நாங்கள் மூடி முத்திரையிடுகிறோம் ஐயா. உடைய பரலோகத்தின் பலகணிகளை திறந்து உடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படி, உடைய பரலோக வல்லமையினால் நிரப்பும்படி ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எல்லா தடைகளையும் நீர் நீக்குவீராக. பரிசுத்த ரத்தத்தினால உண்டாகிற முத்திரை அப்பா ஒவ்வொரு மகன் மீதும் மகள் மீதும் போடப்படுவதாக, உடைய பாதுகாப்பு உண்டாவதாக. சத்துருவானவன் விரிக்கிற வலைகளிலிருந்து கண்ணிகளிலிருந்து உடைய பிள்ளைகள் பாதுகாக்கும்படி அப்பா நீர் உடைய பிள்ளைகளை மூடி மறைத்துக் கொள்வீராக. அப்பா, இந்த பொல்லாத உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரனும் சகோதரியும் ஆன்மாவை கரைபடியாது காத்துக்கொள்ள உடைய பரிசுத்த ஆவியானுடைய வல்லமைக்குள்ள மூடி முத்திரையிடுவீராக. அப்பா, சிறிய குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை, முதியவர்கள் வரை, இளைஞர் இளம்பெண்கள் வரை அப்பா உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொரு நாளும் இந்த ஜெபத்துல இணைந்து குடும்ப அமைதிக்காக, குடும்ப சமாதானத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக, பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக, திருமண வாழ்க்கைக்காக, குழந்தை பாக்கியத்திற்காக, இன்னும் பல்வேறு விண்ணப்பங்களுக்காக காத்திருந்து ஜெபிக்கிற பிள்ளைகளுடைய ஜெபத்திற்கு நீர் பதில் கொடுப்பீராக. பரலோகம் பதில் கொடுப்பதாக. எல்லா தடைகளையும் நீர் நீக்கி ஆசீர்வாதத்தினுடைய கதவுகள் திறக்கப்படுவதாக. இருதயத்தில் இருக்கிற சொல்ல முடியாத போராட்டங்கள், நம்பிக்கையற்ற சூழ்நிலைகள், இருள் நிறைந்த சூழ்நிலைகள் ஒவ்வொருவரும் ஒவ்வொன்றும் விலகுவதாக. உடைய ரத்தத்தின் வல்லமை, உடைய வார்த்தையின் வல்லமை, உடைய பரிசுத்த ஆவியானுடைய அக்கினியின் வல்லமை ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் வெளிப்படுவதாக. இன்னுமாய் கூட அப்பா, மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், மருத்துவமனையில மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலையில மரணத்திற்கும் வாழ்க்கைக்கும் விளிம்பில் போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், குடும்பத்துல கடன் பாரங்களோடு குடும்ப சுமைகளோடு படுத்தால் உறக்கம் வராமல் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து திருமண வாழ்க்கை குறித்து கலங்கி நிற்கிற பிள்ளைகள், எப்பக்கமும் நிந்தைகளையும் அவமானங்களையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உடைய இரக்கத்துக்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. பதில் கொடுப்பீராக. உடைய பிரசன்னம் ஒவ்வொரு நிரப்புவதாக. அன்னை மரியாளுடைய உடனிருப்பு இந்த ஜெப வேளையில ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஆசீர்வதிப்பதாக. எல்லா காவல் சமனசுகள், மறை சாட்சிகள், வேத சாட்சிகள், மிக்கேல் தூதர், ரஃபேல் தூதர், கப்ரியேல் தூதர், எங்களுக்கு காவலாக கொடுக்கப்பட்டிருக்கிற காவல் சமனசுகள் எங்களை பாதுகாக்கும்படி, எங்கள் குடும்பத்தை பாதுகாக்கும்படி, இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் பாதுகாக்கும்படி பாளையம் இறங்குவார்களாக. அப்படியாக அப்பா இந்த இரவு நேரம் முழுவதும் உம்முடைய இரத்த கோட்டைக்குள் எங்களை மூடி மறைத்து கொண்டு மீண்டும் அதிகாலை வேளையில எல்லா கவலை கண்ணீரையும் மறந்து உங்க பிரசன்னத்துல தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்கக்கூடிய ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களை தாழ்த்தி அர்ப்பணம் செய்து ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.